Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நான் அவசர செய்தியை கொண்டு வந்துள்ளேன். ஒரு இடத்தில் உன் புடவையை எரித்து கொண்டிருக்கிறார்கள். யார் தெரியுமா? உன் நெருங்கிய உறவின் உதவியோடு இந்த காரியத்தை இப்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம், உன் வாழ்க்கையில் அவர்கள் நினைத்தது நடக்க வேண்டும் என்று செய்வினை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய புடவை எப்படி அங்கு சென்றது என்று நினைக்கின்றாயா? நெருங்கிய உறவு ஒன்று உன் தாய் வழி சொந்தத்தில் இருக்கும் இடத்தில் நீ உன்னுடைய புடவைகளை விட்டுவிட்டு வந்தாய். பிறகு அதன் நினைவில்லாமல் நீயும் அங்கேயே விட்டுவிட்டாய். அதை அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி இப்பொழுது உனக்கு செய்வினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு உடந்தை உன் நெருங்கிய உறவின் இருக்கும் உன் தாய் வழி சொந்தம்தான் இதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த புடவையை எடுத்துக்கொண்டு இந்த வேலையை செய்யுமாறும் சொன்னதும் இந்த நெருங்கிய உறவாகத்தான் இருந்து வருகிறது. ஒருவர் இருவராக மாறி இருவரும் ஒன்று சேர்ந்து இந்த காரியத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தது இன்று நடக்க வேண்டும் என்று ஆவேசம் கொண்டு இந்த காரியத்தை செய்து வருகிறார்கள். இரத்த உறவாக இருந்தும் உன் மீது இருக்கும் கோபமும் தாபமும் ஆவேசமும் தீராமல் இதை செய்தால் மனம் திருப்தி அடையும் என்று இதை செய்து உன் வாழ்க்கையை இழக்கச் செய்ய அவர்கள் கையெடுத்திருக்கும் இந்த காரியம்தான் இந்த செய்வினையாக இருக்கிறது. நீ பல்லாண்டு வாழ வேண்டும் என்று உன் அப்பா உன் அருகில் இருக்கிறேன். ஆனால் இவர்கள் இப்படி நினைக்கிறார்களே என்று கண் கலங்காதே. கெட்டவர்கள் நிறையத்தான் இருக்கிறார்கள். இன்றும் என்றென்றும் உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்துள்ளேன். எப்பொழுதும் உன் கைகளை இறுக பிடித்து கொண்டு தான் இருக்கிறேன். எந்த இடத்திலும் உன்னை தனியாக விட்டு நான் ஒதுங்க மாட்டேன். இவன் இந்த சேலையை எரித்துவிட்டு உனக்கு செய்வினை செய்தால் அனைத்தும் இவன் நினைத்தது போல் நடந்துவிடும் என்று தவறான கணக்கை போட்டுக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு தெரியாது அல்லவா? உன் அப்பா உன்னோடு இருந்து செயல்பட்டு வருவது யார், உன்னோடு இருக்கிறார்கள், யார் உன்னை விட்டு போகப் போகிறார்கள் என்பதை இன்னும் சில மணி நேரத்தில் நீ தெரிந்து கொள்வாய். இதைவிட பல மடங்கு செய்வினை உனக்கு செய்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். தைரியமாக இரு, நான் இருக்கின்றேன். எந்த தடை வந்தாலும் நான் அதை தகர்த்து எறிந்து விடுகிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.